அணிலாடும் முன்றில். இந்த சொற்றொடர் ரொம்ப அருமையான சொற்றொடர். கவிஞர் நா. முத்துக்குமார் எழுதிய ஒரு புத்தகத்துடைய பெயரும் கூட. உறவுகளுடைய மேன்மையை பத்தி அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருப்பாரு. இந்த சொல் சங்க காலத்திலிருந்தே நம்ம கூட வருதுன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கு இல்லையா? குறுந்தொகை 41வது பாட்டு. இந்த பாட்டை எழுதினவருடைய இயற்பெயரே என்னன்னு நமக்கு தெரியல. அதனால அணிலாடும் முன்றிலை பத்தி எழுதின அவருக்கு அணிலாடும் முன்றிலார்னு பெயர் வச்சிருக்கோம். என்ன சொல்லுது அந்த பாட்டு? தலைவனை பிரிந்த தலைவி தன்னுடைய தோழிய பார்த்து சோகமா பாடுற மாதிரி இருக்கு இந்த பாட்டு. காதலர் உழையராக பெரிதுவந்து சாறு கொள் ஊரின் புகழ்வேன் மன்ற அத்தம் நண்ணிய அம்குடி சீரூர் மக்கள் போகிய அணிலாடு முன்றில் புலப்பில் போல புல் என்று அலப்பன் தோழி அவரகன்ற ஞான்றே அப்படின்னு அந்த பாட்டு சொல்லுது. என்ன பொருள் தெரியுமா? காதலர் பக்கத்துல இருக்கும்போது திருவிழா பாக்குற ஊர மாதிரி கலகலன்னு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறேன் தோழி, கட்டாயமா. ஆனா அவர் என்ன நீங்கி போன பிறகு பாலை வழிக்கு அருகில இருக்கிற சின்ன சிற்றூர்ல, அழகிய சிற்றூர்ல மக்கள் கைவிட்டுட்டு போன பிறகு அணில்கள் மட்டுமே ஓடி ஆடக்கூடிய முற்றத்தை கொண்ட தனிமைப்பட்ட வீட்டை போல பொலிவிழந்து வருந்துகிறேன் தோழி அப்படின்னு அந்த பாட்டுல காதலி தன்னுடைய காதலனை பிரிந்த சோகத்தை சொல்றாங்க. அணிலாடும் முன்றில் அப்படின்னா கேட்கறதுக்கு வேணா அழகா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே ரொம்ப சோகமா தலைவனை பிரிந்து தலைவி பாடக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அந்த சொல் பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். நல்ல பாட்டு இல்லையா? இது போன்ற காதல் பாடல்களை கேட்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கேளுங்க ஹெர் ஸ்டோரிஸ் ஃபேக்ட்ஸ்.